அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா ஆறாம் திருமுறையில் உள்ள ஞானசரியை அல்லது மரணம் பெருவாழ்வு என்னும் பதிகத்தில் வள்ளற்பெருமான் அரிய அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்று ஏழாவது பாடல். மொத்தம் இருபத்தி எட்டு பாடல்கள். அதில் ஏழாவது பாடலை சிந்திப்போம். நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவு அளனோ, நெடுமொழியே உரைப்பன் அன்றி கொடுமொழி சொல்வேனோ, சார் உறவே அருள் அமுதம் தந்து எனை மேலேற்றி தனித்த பெரும் சுகமளித்த தனித்த பெரும் பதிதான் சீர்வெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர் உறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர் உன்னியவார் உற்றிடுவீர் விரைந்தே என்று பாடி அருளியுள்ளார்கள். அதாவது நீர் பிறரோ யான் உமக்கு நியாய உறவழணும்னு சொல்கிறாரு. அப்போ வந்து நான் நான் என்றும் நீங்கள் என்றும் நீர் என்றும் பிறர் என்றும் தோன்றுகின்ற, அப்போ அப்படி நீங்கள் நான் இப்போ மற்றவங்க அப்படின்னு எல்லாம் தோன்றுகின்றன எல்லாமே என்ன என ஆராய்ந்து பார்த்தால் ஒன்றே ஆன அந்த அருட்பெருஞ்சோதி கடவுளே ஒவ்வொருவருடைய ஆன்மா அணுவாக இருந்து கொண்டு நம்மை சூழ்ந்து விளங்குவதாக நாம் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள முடியும். பெருமான் உணர்த்துவார்கள். அதனால் எல்லோரும் ஒரு தன்மையான ஆன்மாக்களே. அதான் ஆன்மா உலக ஆன்மா அந்த வெளியில் நம்மெல்லாம் ஆன்மாக்களாக இருந்தோம். அப்போது ஒவ்வொரு பிறப்பாக அந்த ஏழு பிறப்புகளும் ஓர் அறிவுள்ளதிலிருந்து ஆறு அறிவுள்ள வரைக்கும் ஒவ்வொரு பிறப்பாக எடுத்தெடுத்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வருஷங்கள் பிறந்து பிறந்து இறந்து இறந்து இப்போ இறுதியாக நமக்கு வந்து இந்த மனித தேகம் கிடைத்திருக்குது. இது கிடைத்தற்கரிய ஒரு தேகம். இதைத்தான் ஔவை தாயார் அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிது என்கிறார். ஏனென்றால் இந்த மனிதனால் மட்டும்தான் அந்த இறைவனை அடைய முடியும், வேறு எந்த பிறவியினாலும் அடைய முடியாது என்று வள்ளற்பெருமான் சத்தியம் செய்து சொல்கின்றார்கள். ஆகவே இந்த பிறவியை நாம் வீண் செய்யாமல் வள்ளற்பெருமான் சொல்லியபடி நாம் எல்லாமே ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை சகோதரர்கள் என்று உணர வேண்டும். ஆகவே நாம் யாவரும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை சகோதரர்கள் என தெரிந்து கொள்வோம். அந்த ஆன்மநேய உறவு முறையைத்தான் வள்ளற்பெருமான் இந்த பாடலிலே நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ என்று கேட்கிறார்கள். நாம் எல்லோரும் வள்ளற்பெருமானை சார்ந்து கொண்டு, ஏன்னா அவர்தான் இறைவனுடைய முதல் பிள்ளை, தலைப்பிள்ளைன்னு சொல்கிறாங்க, செல்லப்பிள்ளைன்னு சொல்லுவார் பெருமான். அப்படிப்பட்ட அவரை நாம் சார்ந்திருந்தால் தான் அவர் அடைஞ்ச நிலையை நாம் அடைய முடியும். அதற்கான விளக்கங்களை நம்ம ஆறு திருமுறைகளிலும் உரைநடை பகுதியிலும் வள்ளற்பெருமான் கருணையோடு நமக்கு அருளியுள்ளார்கள். அதனால் மேல்நிலை பெறுவதற்கே நாம் எல்லோரும் வள்ளற்பெருமானை சார்ந்து விளங்க வேண்டும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளற்பெருமானுக்கு அருள் அமுதம் கொடுத்து வள்ளற்பெருமானை ஏறாத ஏற முடியாத யாருமே ஏற முடியாத மேல்நிலை மேல் ஏற்றி ஆனந்த நிலையான ஆனந்த பெரும் சுகப்பேற்றை அளித்து அளித்து உள்ளார்கள் வள்ளற் பெருமானுக்கு. அவரோடு அவருள் வந்து கலந்து அவரோடு அப்படிப்பட்ட நித்தியமான ஆனந்த என்றும் அழியாத நி நிலையான அந்த பேற்றை கொடுத்துள்ளார்கள். அந்த அருட்பெரு அதை கொடுத்ததும் இல்லாத முத்த ஐந்தொழில் செய்யக்கூடிய வல்லமையும் பெருமானுக்கு சர்வ சித்திகளையும் கொடுத்துள்ளார்கள். அந்த அரும்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளற் பெருமானில் சத்திய ஞான பொதுவில், அது இப்போ வள்ளற் பெருமானுடைய சத்தியமான ஞான பொதுவுங்கிறது புருவ மத்தியில் இருக்கின்ற அந்த சிற்சபை, அந்த சத்திய ஞானம் அதுதான் பொதுன்னு சொல்கிறது. ஞான பொதுவில் சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி உருக்கொண்டு எழுந்தருளி அருள் அற்புத சித்தி பல புரிய போகின்றார். அதை வள்ளற் பெருமானுடைய அந்த சத்திய ஞான பொதுவில் வந்து அமர்ந்து கொண்டு வள்ளற் பெருமானோடு கலந்து வள்ளற் பெருமானே அருட்சொருந்தியா சோதியாக விளங்கி அந்த அற்புத சித்திகள் பல போ புரிய போகின்றேன் என்று அந்த பாடல்களில் ஆறாம் திருமுறையில் சொல்கிறார்கள். அதனால் சந்தேகப்பட்டு ஏமாந்து விடாதீங்க உலக பராக்கு முகமா அப்படின்னு சொல்கிறாரு. திருப்பொது அப்படின்னு என்று சொல்லுவது என்ன என்றால், நமது புருவமத்தி சிற்சபையில் ஆன்ம ஆன்மா விளங்குகின்ற அந்த ஆலயமே ஆகும் அந்த திருப்பொதுங்கிறது. அந்த திருப்பொதுவில் திருப்பொதுவில்தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் ஆன்மாவும் எக்காலத்தும் ஒன்றாகவே நிலைத்து ஆனந்தமயமாக இருக்கும் இடம் என்பதை இடம் என்பதை இவ்வளவு காலமும் வள்ளற் பெருமானின் அந்த உண்மையை அறியா வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். அந்த உண்மையை இதுவரைக்கும் நான் அறியாமல் இருந்தேன். இப்போ வந்து நம்மளோட அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அந்த திருப்பொதுவில் இருக்கிறாருங்கிற அந்த உண்மையை தெரிஞ்சு கொண்டேன். அதனால் நீங்களும் அதை தெரிஞ்சுக்கொண்டு தெரிந்து கொண்டு வீண் போது கழிக்க வீண் காலம் கழிக்காமல், இதுபோல் நீங்கள் இருந்தது போல் இருந்து வீண் காலம் கழிக்காமல் அந்த பொது பொதுவை திரு அருளால் அந்த புருவமத்தி சிற்சபையில் பொதுவில் இரு பொதுவில் வள்ளற் பெருமான் சொல்கிறார், பொதுவில் இருந்தேன், இருக்கிறேன், இருப்பேன், இனிமேலும் இருப்பேன் என்பதை தெளிவாக சொல்கின்றார்கள். அதை வந்து இருப்பேன் என்பதை தெரிந்து கொண்டேன் என்று இந்த பாடல் மூலம் நமக்கு சொல்கிறார்கள் வள்ளற் பெருமான். அந்த பொது பொது அந்த இப்போது முதல் அங்கு நம்ம எல்லாம் சொல்கிறார்கள், இந்த உலகத்தவர் பார்த்து சொல்கிறார்கள் வள்ளற் பெருமான், இப்போது முதல் இங்கு நீங்கள் இருந்து கொண்டு சித்தாடல் புரிவ புரிவேன், அந்த பொதுவில் இருந்துக்கிட்டு சித்தாடல் புரிவேன் என்று சொல்கிறார்கள். அதனால் நீங்களும் வந்து விரைந்து விரைந்து உலகம் உலக மக்களே, உலக ஆன்மாக்களே, சகோதரர்களே, நீங்களும் வந்து விரைந்து விரைந்து வந்து கலந்து கொண்டால் அந்த நித்தியமான நிலையான பேரின்ப சித்தி பெருவாழ்வில் வாழலாம். அதனால் காலம் தாழ்த்தாது இந்த ப இருபத்தி எட்டு பாசுரங்களையும் தீப முன்னிலையில் இறைவன் இறைவன் விளங்கு விளங்குகின்றபடியால் உண்மை நம்பிக்கையோடு சத்தியமாக அவ அந்த தீப முன்னிலையில் இந்த பாவனை இறைவன் இருப்பதாக உங்களும் இருப்பதாக அந்த பாவனையை செய்து கொண்டு நீங்கள் அந்த தீப முன்னிலையில் இந்த இருபத்தி எட்டு பாசுரங்களை பாடி நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு வாருங்கள் என்று கூறி கூறுகிறார் நம் வள்ளற் பெருமான்.
அப்போ அப்படி அப்படி இருக்கும்போது நாம் இந்த உலகத்தவர்கள் நாமெல்லாம் கருதி என்ன நினைக்கிறோமோ அந்த கருதிய வண்ணம் நினைத்த வண்ணம் நீங்களாம் அதை அடைந்திட முடியும். அதை அந்த அருட்பெருஞ்சோதியை நான் அடைந்தது போல் நீங்களும் அடைய முடியும். அதனால் உலக மக்களே விரைந்து விரைந்து இங்கு வாருங்கள் என்று அருட்பெருஞ்சோதி உருவோடு தனிப்பெருங்கருணை வாழ்வு வாழ வேண்டும் என்பதை நம் ஆண்டவரா ஆண்டவராகிய ஆணை ஆண்டவரான ஆண்டவருடைய ஆணையாக உள்ளது என்று சொல்கிறார்கள். அத்தோடு இந்த மகா பிர பிரபஞ்சத்தை அனந்தங்கோடு அனந்தங்கோடி காலமாக ஆனந்த வண்ண அனந்த வந்த பேதத்தோ ஆன அனந்த வண்ணமான பேதத்தோடு ஆக்கல் காத்தல் மறைத்தல் அருளல் செய்து செய்து வருகிறார் வள்ளற்பெருமான். இது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருட்பெரும் அற்புத சித்தியே ஆகும். ஆகவே ஆண்டவர் அருட்செயல் வெளி வெளிப்பட் வெளிப்படுத்தி வெளி வெளிப்படுத்திக் கொள்ளுவார், தன்னை வந்து வெளிப்படுத்திக் கொள்வார்னு சொல்கிறார். ஆகவே ஆண்டவர் அருட் அருட்ப அருட்பெரியில் வெளிப்பட அருள் செயல் வெளிப்பட நாம் அவருடன் கலந்திருந்து, அதாவது நம் புருவ மத்தியில் உள்ள அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக விளங்குகின்ற வள்ளற் பெருமானும் அருட்பெருஞ்சோதியும் ஒரே ஜோதியாக விளங்குகின்ற அந்த புருவ மத்தியில் உள்ள அவர்களோடு நாம் விரைந்து விரைந்து வந்து அவருடன் கலந்திருந்து ஆனந்தம் விளங்குவதற்கு இது அந்த அந்த மாதிரி ஆனந்தம் விளங்குவதற்கு இது தருணமாக உள்ளது அப்படின்னு வள்ளற் பெருமான் சொல்கிறார். இது தருணம். ஆகவே இது தருணமாக இருப்பதால் நீங்கள் எல்லோரும் விரைந்து விரைந்து வாருங்கள் உலகீர் என்று நம்மையெல்லாம் அறைகூவி அழைக்கின்றார்கள். விரைந்து விரைந்து வாருங்கள், இங்கே உலகத்தவர்களே நீங்கள் நினைத்தவாறு நினைத்தவாறு அந்த அருட்பெருஞ்சோதியை அடைந்து என்னைப்போல் நீங்களும் நித்திய ஆனந்த பெருவாழ்வை அடைய முடியும், அடைந்து நீங்களும் அடைந்து கொள்வீர்கள் என்று வள்ளற்பெருமான் கூவி கூவி நம்மையெல்லாம் அழைக்கிறார்கள். நாமும் வள்ளற்பெருமான் சொல்லியபடி அவர் சொன்ன அந்த க கொள் அந்த நடைமுறைகளை கைப்பிடி கடைப்பிடித்து நாமும் அவரோடு இரண்டர கலந்து அந்த எங்கிருந்து வந்தோம் அந்த நிலையை அடைவோம் என்று நாம் ஒவ்வொருவரும் சபதம் எடுத்துக்கொண்டு அந்த முறையில் நடந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருள் அமுதத்தை பெற்று அருளை உன் அருள் அருளை பெற்று நாமும் அந்த மரணமிலா பெருவாழ்வு நித்திய பெருவாழ்வை அடைவோ அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லோரும் அடைய முடியும் என்று வள்ளற் பெருமானிடம் விண்ணப்பம் செய்து வேண்டிக் கொள்கிறேன். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.